கடந்த 14 வருடமாக முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து என்ன செய்தேன், இந்த 14 வருடங்களுக்கும் இந்த சமூகத்துக்கு எத்தனை ஏமாற்றங்களையும் செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த புதிய கட்சி சமகி ஜன காங்கிரஸ் என்ற கட்சியை நாங்கள் ஸ்தாபித்திருக்கிறோம். அதுக்கு தலைவராக சுசந்த புஞ்சிநிலம முன்னாள் அமைச்சர் அவர்களை நியமித்திருக்கிறோம். ஏனென்றால் 14 வருடமாக நான் அவர்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருந்தேன். பயணித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால், அவர்கள் தனிப்பட்ட அவர்களுடைய கல்லாக்கள் நிரம்ப வேண்டும், மக்களுடைய நலன்களில் இருந்து சிந்திப்பதற்குரிய காலங்களுக்கு டைம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் சமூகம் சார்ந்த விடயங்களையும் எங்களுடைய சமூகத்துடைய பிரச்சனைகளையும் வருகின்ற பிரச்சனைகள் அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களை சமூகத்துக்காக செய்ய வேண்டும் என்று இந்த முஸ்லிம் காங்கிரஸை மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் உருவாக்கி சென்றார்கள். தற்போது நான் 14 வருடமாக மிகவும் அவர்களோடு செலவழித்துக் கொண்டு கஷ்டப்பட்டிருக்கிறேன். 15 வருடமாக பொறுமையாக இவர்களோடு நின்று பயணித்திருக்கிறேன். உண்மையாகவே எமது சமுதாயங்களுக்கும் எங்களுடைய பிரதேசங்களுக்கும் அபிவிருத்தியோ சமூகம் சார்ந்த விடயங்களோ காணு விடுவிப்பு சம்பந்தங்களோ எங்களுடைய முக்கியமான விடயங்களை பார்ப்பது அல்ல இவர்களுடைய நோக்கம். இவர்களுடைய கஜானா நிரம்ப வேண்டும். கல்முனையை எங்களுடைய நண்பர் ஹரிஸ் அவர்கள் ஒரு சில விஷயங்களில் எங்களுக்கு வெட்டுக்குத்து செய்திருந்தாலும் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் பல விடயங்களை அவர் செய்து கொண்டு எங்களுடைய சமூகத்துக்காக எங்களுடைய தொகுதி பாதுகாக்கப்படணும், மாவட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கஷ்டப்பட்ட ஒருவரில் அவரும் ஒருத்தர் இருக்கிறார். ஆனால் கட்சியிலே இருப்பவர்கள் ஹரிஸ் என்கின்ற ஒருத்தர் இந்த இடத்தில் கல்முனையை அபிவிருத்தி செய்யவிட்டால் அவர் உயர்ந்து விடுவார், எமது படி உடைந்து விடும் என்று அவரை தட்டிக்கொண்டே இருந்தார்கள். நகர திட்டமிடல் அமைச்சு ஒன்றை கொடுத்திருந்தார்கள். அதனோடு வாட்டர் போர்ட் மினிஸ்ட்ரியும் கம்பைன் பண்ணி கொடுக்கப்பட்டிருந்தது. 5000 மில்லியன் அந்த பணம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் உயர்பீடத்தில் கூறுவது என்னவென்றால், கல்முனையை ஒரு விடயத்தாவது அதை ஒரு அடையாளமாக செய்து காட்டுங்கள். இவர் இங்கே இருக்கிற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டும் எத்தனித்தால் இன்னும் இருவர் சென்று அதை செய்யவிடக் கூடாது, இவருடைய பெயர் வைக்கக்கூடாது, இவருடைய பெயர் போயிடும் என்று தடுப்பார். இவங்களுடைய வெட்டுக்குத்தின் காரணத்தினால் எமது கல்முனை பிரதேசம் மழுங்கடிக்கப்பட்டு நாங்கள் அஷ்ரப் எங்களுடைய தலைவர் அவர்கள் மறைந்து விட்டு சென்ற காலத்தில் இருப்பது போல் இன்னும் இருக்கிறது. கல்முனை மாநகர சபை ஒரு கட்டடம் கட்ட முடியாத அமைச்சர்கள் எங்களுடைய கட்சியில் இருந்திருக்கிறார்கள். கல்முனையிலே சந்தாங்கனி மைதானம் புனரமைத்து கொடுங்கள் என்றோம், அதுவும் இல்லை. அத்தனை விடயங்களும் 10 வீதங்களை செய்வது, 90 வீதங்களை விடுவது, 20 வீதங்களை செய்வது, 80 வீதங்களை விடுவது, இதையெல்லாம் கடுமையாக நாங்கள் யோசித்து யோசித்து பார்த்து கொண்டிருந்தோம், இவர்கள் திருந்துவார்கள் என்று. ஒரு ஃபைல் ஒன்றை தூக்கி கொண்டு yes sir, no sir, yes sir, no sir என்று சொல்லுகின்றவர்களை வைத்துக்கொண்டு இந்த கட்சியை ஒரு சிறு குழுவினர் ஒரு சிறு எடுபிடி கூட்டங்களை வைத்துக்கொண்டு செய்வதை வழக்கமாக கொண்டு இயங்குகிறார். அந்த எடுபிடி கூட்டங்களை வைத்துக்கொண்டு இயங்குகின்ற ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ஒரு குழு இருக்கு. வெளியிலே கட்சியாக தோட்டப்பட்டாலும் ஒரு குழு ஒன்று இருந்து கொண்டு அதை அந்த குழுதான் நடத்தி கொண்டிருக்கிறது. என்னவென்றால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்களுடைய கூச்சா தூக்குறவர்களுக்கு தேசிய பட்டியலும் அவர்களுடைய கூச்சா தூக்குறவர்களுக்கு பதவிகளும் கொடுத்து கொண்டிருப்பதற்கு இந்த கட்சி தேவையில்லை என்ற எண்ணம் தற்போது மக்களுக்கு வந்திருக்கிறது. என்னுடைய மக்கள், எங்களுடைய மக்கள் போராடமெல்லாம் உங்களுக்கு வாக்கு கொடுக்க முடியும், நீங்கள் இருக்கிற கட்சியை விட்டு கலருங்கள். இதே கதையை எனக்கு 3 வருடமாக சொல்லி வருகிறார்கள். நாங்களும் பொறுமையாக இருந்து பார்த்தோம். கடந்த தேர்தலிலும் இவர்களுடைய நடவடிக்கை அப்படி இருந்தது.